உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
வெளி உலகத்தில் எல்லா கோயிலுக்கும் போவோம் வருவோம். ஆனால் அங்கே போகும்போதும் வணங்குவோம், வருவோம், போவோம். அங்கே போய் வரும்போது ஒரு சிலர் யாரையும் வந்து தனிப்பட்டு தாக்கணும்னு சொல்ல, எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இங்கே பகிர்ந்துக்கிறேன். அங்கே வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குது. ஏன்னா நாங்கள் முன்கூட்டி போய் பார்த்தோம்னா குறுக்க வரவங்க போகிறவங்க போகாதீங்கன்னு சொன்னோம்னா என்னோடய சிந்தனைகள் மாறுபடுது. இது வந்து பேருக்கு தான் நம்ம வணங்குறோம், ஆனால் உண்மையிலேயே வந்து ஆத்மார்த்தமாக வணங்கக்கூடிய இடம் இது இல்லைங்கிறது ஓரளவுக்கு இந்த இப்போ சொல்கிற அளவுக்கு இல்லை, அப்போ வந்து ஓரளவுக்கு புரியுது எனக்கு. அப்போ நான் தேடுதலை வேறு பக்கம் தேடும்போது நட்டக்கல்லை தெய்வம் என்று சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில். அப்போ நாதன் உள்ள இருக்கைன்னா அப்போ கோயில் உள்ள இருக்கிறாங்களா, எங்கே இருக்கிறாங்க? அந்த உள்ள இருக்கைங்கிறது ஒரு எனக்கு தெரியல. அதாவது ஒன்று இல்லாமல் இன்னும் இல்லை அப்படின்னா நான் இங்கே வரேன்னா அப்போ இதுக்கு முன்னாடி நான் இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு பொருள் இல்லாமல் இன்னொரு பொருள் உற்பத்தி ஆகலைங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லாமே பருப்பொருள் தெரியுது. அப்போ நான் எங்கே இருந்தேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டோம்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அம்மா கிட்ட, அம்மாவுக்கு முன்னாடி அப்பா கிட்ட இருந்தோன்னு தெரியுது. அதுக்கு முன்னாடி எங்கே இருந்துன்னு கேள்வி கேட்டால் பதில் வரல. ஆனால் இங்கே meivazhi salaiயில் வந்து தராங்க நமக்கு அந்த பதிலெல்லாம். நீ எங்கே இருந்த என்ன?
ibc மெய் அன்பர்களுக்கு வணக்கம். meivazhi salai சம்மந்தப்பட்ட நபர்கள்லாம் சந்தித்து அவங்களோட அனுபவத்தெல்லாம் கேட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம கூட வந்து சாலை பெரியசாமி ஐயா இருக்கார். வணக்கங்க ஐயா.
நமஸ்காரங்க.
நீங்கள் வரத்துக்கு முன்னாடி, meivazhi salaiக்கு வரத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி வழிபாட்டு முறைகள்லாம் பயன் பின்பற்றிட்டு இருக்கீங்க?
வெளி உலகத்தில் எல்லா கோயிலுக்கும் போவோம் வருவோம். போகும்போதும் வணங்குவோம், வருவோம், போவோம். அங்கே போய் வரும்போது ஒரு சிலர் யாரையும் வந்து தனிப்பட்டு தாக்கணும்னு சொல்ல, எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இங்கே பகிர்ந்துக்கிறேன். அங்கே வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குது. ஏன்னா நாங்கள் முன்கூட்டி போய் பார்த்தோம்னா குறுக்க வரவங்க போகிறவங்க போகாதீங்கன்னு சொன்னோம்னா அது ஆ அதை வந்து அவங்க ஒரு வார்த்தை எதுவும் சொல்கிறாங்க.
அதாவது சிலை மறைக்குது. ம்
நாங்கள் போகல, நீங்கள் வந்து உள்ள நில்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கள நான் தாக்கி சொல்ல, எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இதை குறிக்கிறேன். வணங்கிட்டு இருக்கும்போது ஆனால் மனசுக்குள்ளே ஒரு நெரடல் இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது எங்கள் ஊர் வந்து சேலம் அம்மா அம்மாப்பேட்டைங்க. அங்கே பெரிய கல்யாண மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் மார்கழி மாதம் ஆனால் சொற்பொழிவு வைப்பாங்க. அப்போ அங்கே சொல்லும்போது ஒருத்தர் சொன்னாங்க, குரு இல்லாதவனுடைய வாழ்க்கை குருட்டு வாழ்க்கைன்னு சொன்னாங்க.
அதாவது குரு இல்லா வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க.
ஆ அப்போ குரு அப்படின்னா குரு வேணும் மாட்டேங்குது நமக்கு அப்படின்னு சொல்லி அந்த தேடல் இருக்குது.
ம்
ஒன்பது வயதில் நான் யாருங்கிற கேள்வி எனக்குள்ளேயும் வந்தது. அந்த கேள்வியை போய் நான் அம்மாவை கேட்கும்
அது ஆத்ம விசாரம்னு சொல்லுவாங்க. நான் யாருன்னு எப்போ கேட்க ஆரம்பிக்கிறேன் அப்போ தான் உங்களோட ஆன்மீக பயணமே ஆரம்பிக்குது அப்படின்னு.
ஆன்மீக பயணம் அங்கேருந்து தொடர்ந்ததாகவே நம்ம எடுத்துக்கலாம். அம்மா கிட்ட போய் கேட்கும்போது, இது என்னடா கேள்வி, நீ என்னோட பையன் புள்ள தான்டா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அம்மா அது ரைட்டுமா, உனக்கு இப்போ உங்களுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் எங்கம்மா இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறேன். ஏ போடா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இன்னும் குழந்த மாதிரி பேசிட்டு இருக்காத போடான்னு சொல்லி அம்மா ஒரு குட்டு குட்டி தலையில அனுப்பி விட்டுறாங்க. அப்புறம் கோயிலுக்கு போகும்போது அதாவது வேணா தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க ஒரு முருகன் கோயிலுக்கு.
திருநீர் தருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. குடிக்கிறதுக்கு நீர் தருவாங்க. அப்போ திருநீர்னா இதை சாப்பிட்ற பொருளாட்டக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்வமாக உள்ளே போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து பொதுவாக பசிப்பாட்டுக்கு ரொம்ப பஞ்சம் அங்கே அப்போ. சரி இப்போ உள்ளே போனால் திருநீர்னு சொல்லி கையில் துண்ணூரை கொடுக்குறாங்க. அம்மா இதில் எங்கம்மா நீரை காணோம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறேன். அதாவது அப்போ வந்து என்னை அறியாமல் இந்த கேள்வி கேட்குறேன். அதுக்கும் கண்ணே எதுக்கு வந்தாலும் கேள்வி கேட்டுதான்னு சொல்லிட்டு அம்மா ஒரு இது பண்ணிட்டு விட்டுறாங்க அந்த பத்து வயசுக்குள்ளே. அதுக்கப்புறம் சிறு சிறு அப்படியே தேடிட்டு வருது. அப்பப்போ போகிறப்ப காது கொடுக்குறேன் ஒரு சில ஒரு சில இடங்கள்ல. ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு பதில் வரமாட்டேது. எங்கே இருந்தும் கோயிலுக்கு போனாலும் சரி, பெரிய பெரிய அந்த காவி வேட்டிக்கார் சிலர் இருக்கிறாங்கல்ல, ஒரு சிலர் இருக்கிறாங்க அல்லவா, ஒரு பெரியவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டோம்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறாங்க.
பதில் கிடைக்கல.
ஆனால் எனக்கு அது திருப்தி படலை. அதாவது எனக்கு வந்து லட்டு வேணும்னு தோணுது, அங்கே போனால் சிப்ஸு காரம் தான் இருக்குதுங்கிறாங்க. அதை நம்ம சாப்பிட்டா அந்த இனிப்பு சுவை வருங்களா? வராது. அப்போ நமக்கு வேணுங்கிற மாதிரி அங்கே அந்த மனநிறைவு கிடைக்கல. இப்படி தேடிட்டே இருக்க தேடி தேடிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வயசு ஆன வெட்டி நான் சாலை சேர்ந்த ஒருத்தரை நான் சந்திக்கிறேன். சந்தித்து இது என்னங்க, நம்ம எதாச்சும் தான் சந்திக்கிறேன்.
எதர்ச்சியாக தான் சந்திக்கிறீங்க.
இந்த மாதிரி வழிபாட்டு முறையில் போயிட்டு இருக்கும்போது அது திருப்தி ஆனால் படலை. அப்புறம் அதுலேருந்து என்னுடைய யோசனைகள், அதாவது என்னுடைய யோசனைகள், அதாவது வந்து என்னோடய சிந்தனைகள் மாறுபடுது. இல்லை இது வந்து பேருக்கு தான் நம்ம வணங்குறோம், ஆனால் உண்மையிலேயே வந்து ஆத்மார்த்தமாக வணங்கக்கூடிய இடம் இது இல்லைங்கிறது ஓரளவுக்கு இந்த இப்போ சொல்கிற அளவுக்கு இல்லை, அப்போ வந்து ஓரளவுக்கு புரியுது எனக்கு. அப்போ நான் தேடுதலை வேறு பக்கம் தேடும்போது, நட்டக்கல்லை தெய்வம் என்று சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்.
நாதன்
அப்போ நாதன் உள்ளிருக்கைன்னா அப்போ கோயில் உள்ள இருக்கிறாங்களா, எங்கே இருக்கிறாங்க? அந்த உள்ளிருக்கைங்கிறது ஒரு எனக்கு தெரியல. அதாவது
அந்த உள்ளுன்னா எங்கேன்னு தேட ஆரம்பிச்சிருக்கீங்க. ம்.
தேட ஆரம்பிக்கும் தேட ஆரம்பித்து இப்படி தேடி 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 ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டேன், அதாவது எதுக்குமே விடை கிடைக்காம என்ன ஆகும், போட விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்.
ஒரு விரக்தி வரும்.
ஆ ஆனால் அந்த விரக்தி வந்து வெளியே வருதே தவிர உள்ள நம்ம அப்படி தேட தான் சொல்லுது. அப்பப்போ தேடுறது, எங்கே போனாலும் யாராவது பேசுனாங்கன்னா காது கொடுக்கறது. இதே இருக்கும்போது என்னுடைய முதலாளி வீட்டுக்கு சாலை வாச சாலை சார்ந்த ஒரு பாஸ்கரன், அவர் வந்து ஆம்பே சாலை பாஸ்கரன்னார் வராரு. அவரை வந்து நான் கேட்கணுங்கிற கேள்வி எங்கள் ஓனர் கேட்குறாரு, தலப்பா எது கட்டிருக்கிறீங்க என்ன அதுன்னு.
ம்.
அவர் கேட்கும்போது அவர் வந்து
அவர் வேலை செய்யும் போதும் தலப்பாகட்டியோட வேலை செய்கிறாரு.
அவர் வந்து அங்கே வந்து ஆம்பே, அவர் வந்து மருந்து கொடுக்க வராரு. அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து கொடுக்க அவர் அங்கே வராரு. அங்கே ஒரு ஏழு எட்டு பேர் கேள்வி கேட்குறாங்க. அதில் நான் வந்து அவர் சொல்கிறத உன்னிப்பாக கவனிக்கிறேன்.
அதான் வரும்போதும் தலப்பாவோட தான் வர்றாரு.
ஆமாம், வரும்போது அங்கே தலப்பாகையோட வராங்க. சாலைவாசிங்க எல்லாருமே தலப்பாகையோடு தான் வருவாங்க, சாலை தெய்வத்தோட பிள்ளைங்க அனை அனைவருமே. அப்போ என்னோடய கேள்விகள்லாம் கேட்கும்போது அவர் தான் பதில் கொடுக்குறாரு.
அப்போ ஒரு நாலு வார்த்தை சொல்லும் போதே அப்போ இவங்களுக்கு வந்து விஷயம் தெரியுது, நல்ல விஷயம் தெரியுதுங்கிறது எனக்கு தெரிய வருது.
ஏதோ தெரியுது
தெரிய வந்தோடனே என்ன பண்ணிட்டேன், ரெக்கார்டு போட்டுட்டேன் ஃபோனில் அவர் பேசுனதை. வேறவங்க கேள்வி கேட்குறாங்க, நானும் கேள்வி கேட்குறேன், அவரும் கேள்வி கேட்குறாரு, பதில் கொடுத்துட்டே வரேன். அதாவது வந்து அவர் பதில் சொல்லலை, ஆனால் என்னையே சொல்ல வைக்கிறாங்க.
ம்
அப்போ அது யாரால் முடியும்னா விஷயம் தெரிஞ்சவங்களால தான் என்ன பதில் சொல்ல வைக்க முடியும்.
ம்
ஏன்னா அந்த பதில் இதுக்கு முன்னாடி நான் சொன்னது கிடையாது, இப்போ என்ன சொல்ல வைக்கிறாங்க, அது யாரால் முடியும்? விஷயம் தெரிஞ்சவங்களால தானே முடியும். அப்போ இவங்ககிட்ட விஷயம் இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஃபோன் நம்பர் அப்பயே வாங்கிட்டு வருஷக்கணக்காக அவர்கிட்ட கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறேன்.
ம்
கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது எல்லாம் எந்த கேள்விக்கும் பதில் இல்லைங்கிறது கிடையாது, ஆனால் என் வாயாலே சொல்ல வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இது எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே இல்லை, இங்கே அவரு மட்டும் தான் வந்து எனக்கே ஆச்சரியமாகுது இது எப்படி அப்படின்னு.
அதாவது நீங்கள் படிக்காத பதிலெல்லாம் உங்ககிட்ட இருந்தே வருது.
அப்போ வந்து அண்ணா இது எங்கே அண்ணா இருக்குது ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கும் நான் ஆறு மாதம் அளவாக நான் வளர்த்திக்கிட்டே இருக்கிறேன். அப்பா வரேன் இப்போ வரேன் வளர்த்திட்டு இருக்கிறேன். அப்போ வந்து ஒரு கேள்வி வந்து, இந்த ஈமச்சடங்கு ஆயிடுச்சுன்னா சுடுகாட்டில் போய் ஒரு இது சொல்லுவாங்க, பண்ணுவாங்கல்ல ஈமச்சடங்குல தகனம் பண்ணுறதுக்கு முன்னாடி தன்னை அந்த பானையை வச்சு, அதாவது இறந்தவருடைய மகனுடைய தோள்பட்டையில் வச்சு வரிசையாக முதல் ஒரு ஓட்டை ஒரு சுற்று, ரெண்டாவது அதுக்கு கீழே ஒரு ஓட்டை ரெண்டாவது சுற்று, கீழே அதுக்கும் கீழே மூணாவது ஓட்டை, மூணு ஓட்டை வந்தோடனே தண்ணி காலி ஆகிடும்.
ஆமாம் ஆமாம். இந்த பானையை தலையில் தோள் மேலே பானையை வச்சு மூணு ஓட்டையை போட்டு
அதுக்கப்புறம் பின்னால் போட்டு உடைக்க சொல்கிறாங்க. அப்போ நான் கேள்வி கேட்குறேன், அதை எதாச்சுமா அதுக்கு ஃபஸ்ட் ஓட்டையை போட்டு உடைக்க வேண்டியது தானே, எதுக்கு மூணு ஓட்டையை போட்டு உடைக்கிறாங்க, எதுக்கு நேரத்தை வேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லி. அதான் நான் எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அங்கே ஒரு காட்டிக்கணும்ல, நம்ம ஒரு தற்பெருமை இருக்கும்ல அந்த.
ம் ம்
ஆனால் இந்த கேள்வியும் எனக்குள்ளே வருது, ஒரு பெருமையாகவும் அதை பேசணும்னு சொல்லிட்டு பேசுகிறேன். ஆனால் அது சொன்னாலுமே எனக்குள்ளே அந்த கேள்வி விட மாட்டேங்குது. ஏன் மூணு ஓட்டை போட்டாங்க, காரணம் இல்லாமல் இருக்குமா, அதுக்கு என்ன காரணம்? வெளியே யார் கேட்டாலும் அது வந்து சம்பிரதாயம்பா அப்போன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதுக்கு முழு விளக்கம் கொடுக்கவே கிடையாது.
காரணம் யாரும் சொல்லல.
நான் ஒன்று பாஸ்கரன்கிட்ட போய் கேட்குறேன் ஃபோனை போட்டு, ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாங்களே ஏன்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த பானையாகப்பட்டது நாம் இந்த உடல், இந்த உடலில் வந்து மூணு ஓட்டை வழியாக தான் இந்த உயிர் வெளியே போகுது.
ம்
மூணு ஓட்டை நாம் தான் போடுறோம் மாமா. அது மண், மொத பொண்ணு, பெண்ணு
இந்த ஆணவம் கண்மம் மாயை சொல்கிறாங்களே. ம்
அப்படியும் எடுத்துக்கலாம், இந்த வழியாகவும் எடுத்துக்கலாம். எல்லாமே அந்த ஆணவம் மா கண்மம் மாயை இந்த மூணில் இந்த மூணு வந்துடுதுங்கண்ணா, அந்த மூணு வந்துடுது.
ஆமாம், மூணு வந்து.
இந்த மூணும் தான் இந்த ஓட்டையை போட்டு இந்த உடம்பை வந்து இந்த பானையாகப்பட்ட அந்த கடத்தை வந்து உயிர் வெளியே போக வைக்குது. அதனோட அறிகுறி தாங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணிடாதீங்க, அங்கே எடுத்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆனால் எனக்கு ரொம்ப திருப்தி ஆகி போச்சு.
ம் ம்
அப்புறம் நான் கேட்கும்போது நீ இங்கே வா, ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டாக்டருக்கு படித்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் நம்ம அவங்க எத்தனை வருஷம் டாக்டருக்கு படிக்கணும்னா அஞ்சு வருஷம். அவர் என்ன கேட்குறாரு, அஞ்சு வருஷம் படிச்சிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஏழு வருஷம் காலையில் தினம் எழுந்திரிச்சு போய், ஆனால் நீங்கள் டாக்டருக்கு படிச்சிட்டீங்க, ரொம்ப சூப்பராக படிச்சுக்கிறீங்கண்ணா, எப்படி படிச்சீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு அவர் படித்ததெல்லாம் நீ கேட்குற. ஆ சரி, தினமும் அவர் அஞ்சு வருஷம் படித்தார், நீ ஏழு வருஷம் தினம் போய் போய் கேட்டு வர, ஏழாவது வருஷம் நீ போய் சர்ஜரி பண்ணிட முடியுமான்னு கேட்குறாரு. ஆனால் எப்படிங்க நான் படித்தவங்க பண்ணுறது நான் எப்படி நான் பண்ண முடியும்னு சொல்லி நான் அவர்கிட்ட இதாக கேட்குறேன்.
ம்
அப்போ நான் ஒரு இடத்துல கற்றுக்கிட்டேன், என்னையே நீ கேள்வி கேட்டுதான் எனக்கு விஷயம் தெரிஞ்சுமா உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாரு.
ம்.
அப்போ நினைவில் அரைஞ்ச மாதிரி இருக்குது எனக்கு. அப்போ அப்போ முடிவு பண்ணிட்டேன், உடனே நம்ம போகணும், இந்த கேள்வி கேட்குறாங்கன்னா நமக்கு இதாகுதுன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் ஏற்றுக்கிட்டேங்கண்ணா. அந்த வழிபாட்டு முறையிலேருந்து இந்த வழிபாட்டு முறை மாறின இடம் இதுதாங்க.
இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பக்கம் இருக்கும், எப்போ புரிஞ்சுது உங்களுக்கு இதுதான் உண்மையானதுன்னு?
ஆமாம். ஒன்றரை வருட காலம் ஆகுது. அதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போயிட்டு இருந்தோம்னா.
ஏதாவது நிகழ்ச்சி இருக்குங்களா உங்களை புரிய வச்சு உணர்த்துனதா?
ஆமாங்கண்ணா, அதுதான் அது சொல்ல வரேன். அப்போ இங்கே வந்து இவங்களுடைய வார்த்தைகள் ஓகே பிடிச்சிருச்சு. நம்மளை ஒரு வேளை இழுக்கிறதுக்காக வார்த்தை ஜாலம் காட்டுறாங்களான்னு ஒரு எண்ணங்கள் தோன்றும் அல்லவா?
ம்.
ஏன்னா நாம் வந்து பெரிய அறிவாளி நமக்குள்ள எண்ணம் இருக்கும் எப்பயுமே.
வந்தீங்களா
நம்மளை யாரும் ஏமாத்திடக்கூடாது. அது இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லவங்க கிட்ட தான் போய் நம்மளை ஏமாத்திடுவாங்கன்னு அதிகமாக நம்ம சந்தேகப்படுவோம். மற்ற வேறு மாதிரி இருக்கிறாங்க, வேறு எண்ணம் கொண்டவங்க, அவங்கக்கிட்ட போய் நம்பிடுவோம் அவங்கள. ஆனால் நமக்காக பேசுகிறவங்களை நம்ம என்றைக்கு நம்ப மாட்டோம்.
ஈஸியாக ஏமாந்துருவாங்க.
அந்த புத்தி என்கிட்ட இருந்துச்சு அப்போ. அவங்க வார்த்தை ஜாலம் ஒரு வேளை காட்டி நம்மளை இழுக்க பார்க்குறாங்களோன்னு ஒரு எண்ணங்கள் தோன்றுச்சு. இல்லை இல்லை, நம்ம எதையுமே கண்ணு காது பார்க்காம எதையும் நம்பக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எண்ணங்கள். அப்படி மூன்றாவது முறை இங்கே வரும்போது அடக்கம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடி பாஸ்கர் அண்ணார் வந்து சொல்கிறாரு, மரணமில்லா பெருவாழ்வு இருக்குது. மரணமில்லா பெருவாழ்வா? எனக்கு ஏற்கனவே மரணத்தை கண்டு ஏற்கனவே பீதி எனக்கு. அதாவது மரணங்கிறது பிடிக்கல, என்னைக்கா இருந்தாலும் நாமளும் இப்படி தான் போக போகிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் வருது. ஆனால் பிடிக்கல. இவ்வளோ வாழ்க்கை வாழ்ந்துடுறோம், வாழ்ந்துட்டு கடைசியில் மரணத்துக்கு தான் போகும்போது அப்புறம் எதுக்கு இந்த வாழ்க்கை நம்ம வாழணும், அதுக்கு வாழாமே இருந்துடலாமே. அப்போ நாடவே என்ன பண்ணிட்டேன்னா, எனக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்குறேன். யாரை யாரை நோக்கி? இறைவனை நோக்கி. நான் வாழணும்னு நினச்சி எனக்கு இந்த பிற படைப்பை கொடுத்தீங்க, நான் வாழ்ந்து எல்லாம், அதாவது இந்த வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் ஜாலியாக பொழுதை கழிச்சிட்டு இருக்கிற வகையிலும் அந்த மரணத்தோட எண்ணமோ எதுவுமே வரல. நான் வாழணும்னு எண்ணம் வந்து அதுக்கான வழி தெரியும் போது என்னை மரணிக்க வைக்கிறீங்களே, இது சரியானு யார்கிட்ட கேட்கணும்னு எண்ணம்? ஈஸ்வரன்ட்ட கேட்கணும்னு எனக்கு எண்ணம்.
இதை தான் வந்து சிவவாக்கியரும் கேட்டார். கண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாடிலே ஜபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, விண்டராய் தெரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளும் சிவாலயங்கள் கும்பலம் தள்ளி தண்ணி.
ம்
இதே கேள்வி உங்களுக்குள்ள வந்திருக்கு.
அந்த வந்துருக்குது இந்த மாதிரி. அதாவது ஈஸி எனக்குள்ளேயே பேசிக்கிறேன் அவங்ககிட்ட, இது முறையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கும்பொழுது அந்த கேள்வி வருது. இந்த கேள்வி வருது, நான் யார் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தாங்களா, அது வந்து இப்போ வந்து முழுசாக, அதாவது இங்கே மெய்வழிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதை பிரசித்தமாக வந்து எனக்குள்ளேயே இந்த முப்பது வருடம் காலங்களில் அனுபவம் கிடைச்சதை அனுபவிச்சு நானே என்னை கேள்வி கேட்குறேன். இது வேஷ்டி, இந்த வேஷ்டி எதை கொண்டு நெய்யப்பட்டது?
ம்.
நூலை கொண்டு.
நூலை கொண்டு
நூல் எதை வச்சு உற்பத்தி ஆச்சு? பஞ்சை வச்சு.
பஞ்சு வச்சு.
பஞ்சு எங்கே இருந்துச்சு? செடி. இந்த மாதிரி ஒன்று இல்லாமல் இன்னும் இல்லை அப்படின்னா நான் இங்கே வரேன்னா அப்போ இதுக்கு முன்னாடி நான் இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு பொருள் இல்லாமல் இன்னொரு பொருள் உற்பத்தி ஆகலைங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லாமே பருப்பொருள் தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் எங்கே இருந்தேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டோம்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அம்மா கிட்ட, அம்மாவுக்கு முன்னாடி அப்பா கிட்ட இருந்தோன்னு தெரிய வருது. அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தோன்னு கேள்வி கேட்டோம், பதில் வரல. ஆனால் இங்கே மெய்வழி சாலையில் வந்து தராங்க நமக்கு அந்த பதிலெல்லாம். நீ எங்கே இருந்த என்ன இதுன்னு அந்த பதிலெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதுனால இங்கே வந்து பார்த்துட்டு பிடிச்சி போச்சுங்கன்னா இங்கே வந்து நான் சொன்னேன்ல, நம்ம கண்ணுக்கு அது மூக்கு பார்த்து தான் நம்ம நம்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்லவா. அதை நான் பார்க்கும் பொழுது அடக்கம் இருக்குது அப்படின்னாங்க. அடக்கம்னா என்னங்கன்னு சொல்லி கேட்டேன். இங்கேயும் மண்ணில் தான் போட்டு புதைக்கிறோம், அங்கேயும் அடக்கம் மண்ணில் தான் போட்டு புதைக்கிறீங்க.
அடக்கிறதுனா புதைக்கிறது.
ஆமாங்கண்ணா, அங்கே வந்து மண்ணில் போட்டு புதைக்கிறோம்.
ம். அதாவது இறந்தவங்கள புதைக்கிறது,
ஆமாம், இங்கே வந்து புதைக்கிற அதாவது மண் மறைவும் தான் இங்கே நம்ம தெய்வம் அவர்கள் உத்தரவு பண்ணிருக்க மண் மறைவு அப்படின்னு சொல்கிறாங்க.
மண் மறைவு.
அப்போ அந்த மண் மறைவுனா என்னென்ன ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லும்போது, நீங்கள் வந்து பாருங்கள் இருக்குது, மரணமில்லா பெருவாழ்வு இருக்குது. இப்போ மரணமில்லா பெருவாழ்வு இருக்குதுன்னா நம்ப முடியல. ஏன்னா அந்த உலகத்தில் எல்லாரும் செத்து செத்து போய் ஆறு மாதம் கழித்து வேற ஒரு சடலத்தை போடுறதுக்காக நோண்டுறாங்க. என் கண்ணு அப்புறம் அந்த பழசு புதைச்ச எலும்பு கூட்டை எடுத்து மேலே போடுறாங்க. ஆனால் இங்கே வந்து மரணமில்லா பெருவாழ்வு இருக்குதுன்னா அப்போ நம்ம எப்படி நம்புறது? அங்கே பார்த்துட்டோம், அந்த அழிஞ்சு போகிற பொருளே பார்த்ததுனால இங்கே மரணமில்லா ஒரு வாழ்வு இருக்குதுங்கிறத நம்புறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் வேணுங்கிற எண்ணம் உள்ளே கேட்குது.
ஆசை வந்துடுது.
ஆ இருந்தால் எப்படி இருக்கும்? அதாவது ஏழைக்கும் இந்த இந்த உலகத்தில் ஒரு கோடி ரூபா பணம் இருக்குதுன்னா ஒரு பொழுது போனாலும் பரவாயில்ல, அங்கே போய் பார்க்கலாங்கிற எண்ணம் வருமா இல்லையோ?
ஆமாம், கண்டிப்பாக
அந்த மாதிரி நீ வந்து பாரேன் இருக்குதுங்கிறாங்க. சரி போய் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் வந்து ஆண்டவரோட வாக்கியம் எல்லாமே கேட்க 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 என்ன ஆகுதுன்னா உள்ளே போய் தைக்குது. இது வரையிலும் காதோட கேட்டு வாயோட போனது காதில் கேட்டு உள்ளே போகுது. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு வெளிவர தெரியல. உள்ளே பூரிப்பாகுது கேள்விக்கு. அந்த அவங்க வாக்கியம் போடுறாங்கல்லவா, ஆண்டவருடைய சாலை ஆண்டவருடைய வாக்கியம் போடும் பொழுது பூரிப்பாகுது. பூரிப்பாகும் போது அப்போ இங்கே உண்மையான விஷயந்தான். இருந்தாலும் நம்ம கண்ணில் பார்க்காம நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அடக்கத்தை வந்து காட்டுறாங்க எனக்கு.
நம்பக்கூடாது.
மூணாவது முறை வந்திருக்கும் போது அடக்கம். ஒரு அம்மா ஒரு அம்மா அடக்கம் ஆகிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன என்ன பார்த்தீங்க அங்கே? சரி,
சரின்ட்டு அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு உக்காந்துட்டேன். நவரக்கூடாது, இங்கே என்ன பண்ணுறாங்க?
அடக்காட்டாங்கன்னா ஒரு அம்மா இறந்துட்டாங்க.
இல்லை இறக்குறதுங்கிறது வேற, இங்கே அடக்காயிட்டாங்க, உயிரை உள்ளே அடக்க உள்ளே அடக்கிட்டாங்க.
சரி சரி.
ஆனால் நீங்கள் கேட்குறது கரெக்டு தான், உங்களுக்கு இதுனால நானும் அப்படி தான் நினச்சேன். போய் உட்காந்தேன்.
ம்
என்ன நினச்சி உட்காந்தேன்னா, இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும், நம்ம பார்க்காம சும்மா நம்பிடக்கூடாது, வெளியே நவரவே கூடாது, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு காலையில் ஒரு எட்டரை மணிக்கு போய் உக்காந்தவன் நான். உக்காந்த ஆள் பதினொன்றரையில் நவரல.
ம்
ஆனால் நான் உள்ளே போகும்போது அந்த அம்மா அடக்காக இருந்தாங்கல்லவா, அவங்க முகத்தை பார்த்தேன், நார்மலாக இருந்துச்சு.
ம் ம்
நேரம் ஆக ஆக மினுமினுப்பு அந்த உப்பல் வந்துச்சு. இந்த கண்ணம் ஏற்கனவே நார்மலாக நல்லா தான் இருக்கிறாங்க, அழகாக தான் இருக்கிறாங்க, அந்த முகம் அழகாக இருக்குது.
ஓ,
ஆனால் நேரம் அவங்க வேதம் படிக்க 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 இந்த வேதம் அந்த கண்ணங்களாகப்பட்டது உப்புது, அழகாயிட்டாங்க. அதாவது குழந்தைகள் எப்படி நம்ம எப்படி எந்த குழந்தைய பார்த்தாலும் நமக்கு பாக் பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது.
ஆமாம்,
அந்த மாதிரி அவங்க முகத்தை பார்க்கணும்னு தோணுது. அந்த மாதிரி இருக்குது.
ஒரு தேஜஸ் வரா மாதிரி.
ஆ இது எப்படி நடக்குது? இது ஒன்றுமே நமக்கு புரியல. அப்புறம் ஆலயத்துலேருந்து காசாய தீர்த்தம் வந்திருக்குது, குடிங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இவ்வளோ பெரிய டம்ளரில் கொடுக்குறாங்க, உள்ளே போகுது.
ம்.
ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நான் நேஸ் தண்ணி கொடுத்தேன், போகலை.
ம்.
ஒரு ஸ்பூனில் தான் ஊற்றினேன், ரொம்பலாம் டம்ளரில் ஊற்றல, ஸ்பூனில் தான் ஊற்றினேன். அது எங்கள் அப்பாவுக்கு அது உயிர் இருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கரெக்டு கரெக்டுன்னு சத்தம் கேட்குது.
ம்.
சரி ஊற்றுவோன்னு ஊற்றுறேன், உள்ளே போகலை. அப்போ முன்னாடியே இவருக்கு பாஸ்கர் அண்ணன் இதை சொன்னார் என்கிட்ட. நான் கேட்குறேன், அண்ணா சும்மா ஆளை வந்து வராக்கிறதுக்கோ சொல்லாதீங்கண்ணா, நீங்கள் வர சொன்னால் வரேன், இதெல்லாம் இப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா, இது எப்படி போகும்? எங்கள் அப்பாவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே, உயிர் போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் கொடுத்தேன், போகலை. ஏன்னா நான் கண்ணில் பார்த்தேன்.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்கவுங்க கண்ணு பார்த்து பண்ணுற அறிவு தான் நம்ம பெருசாக நினைப்போம்.
ஆமாம்.
அந்த ஆணவம் என்கிட்ட இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்கிறேன், கண்ணு இப்போ நான் பார்த்து கொடுத்தேன் எங்கள் அப்பாவுக்கு, அதே உள்ளே போகல, இங்கே எப்படி நான் உயிர் இருக்கும் போன வெட்டி போகும் அப்படின்னு. நீ வந்து பாருன்னாங்க. வந்து பார்த்தாங்கன்னா அதே ஓ இவ்வளோ பெரிய டம்ளரில் தண்ணி ஊ கொடுக்குறாங்க, அந்த தீர்த்தம் உள்ளே போகுதுங்கண்ணா. என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா நம்ம கண்ணை நம்ப ஆ நேரடியாக பார்த்துட்டோம்.
ஆமாம், நேரடியாக பார்த்துட்டோமே.
நம்ம கண்ணை நம்ம நம்பலைன்னா அப்புறம் யாரை போய் இனிமேல் நம்ம நம்புறது? குழந்த மாதிரி உடம்பு மாறுன்னு சொன்னாங்களே, விரைக்காதுன்னு சொன்னாங்களேன்னு சொன்ன பொறுத்து இருக்கிறேன்.
ஆமாம்.
தூக்குறாங்க, ஒருத்தர் தான் தூக்குனாங்க. நான் நான் கண் கூட பார்த்தேன். பொங்கல் அன்னைக்கு மறுநாள் இது நடந்தது. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்றில் பொங்கல் அன்னைக்கு மறுநாள் இந்த பக்கம் ஒரு அம்மா ஆனாங்க.
ம் ம் ம்.
தூக்குறாங்க, ஒருத்தரே தூக்கிட்டாங்க. இந்த காய் கால்லாம் மடங்குது.
ம்.
என்னால் இன்னமும் அதை இப்போ நினச்சா கூட எனக்கு உள்ள ஒரு அந்த பூரிப்பு வருது. வண்டியில் கொண்டு போய் வைக்கிறாங்க, உடம்பு குலுங்குது. எந்நேரத்துக்கு இங்கே அடக்கானாங்கன்னு கேட்டேன். நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு அடக்கானவங்க இன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறாங்க. அந்த உடல் அப்படியே இருக்குது. இன்னமும் சொல்ல போனோம்னா காலையில் அந்த உடலுக்குன்னா இப்போ உடல் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க, குழந்தையாயிட்டாங்க அவங்க.
ம் ம் ம்.
இதை பார்த்த வெட்டி இனிமேல்ட்டு நம்ம இதை விட்டோம்னா வேற எங்கேயுமே கிடையாது.
இதுக்கு மேலே எந்த சந்தேகமும் இல்லை.
சந்தேகம் இல்லை, சந்தேகம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது என் கண்ணை நான் நம்பாம மாட்டேன், நான் யாருக்கு நான் நம்பணும் அப்படிங்கும்போது நான் நம்பிட்டேன். வந்து ஒவ்வொன்றும் அதுக்கப்புறமும் வந்து கேட்க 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 எல்லா விஷயமுமே புரிய வருது. அவங்க சொன்னது வெளி உலகத்தில் போனவங்க அல்லவா, அங்கெல்லாம் போலியாக இருந்தவங்கள அங்கேருந்து ஒரு சில விஷயங்கள் இங்கே மெய்யாக எடுத்து காட்டுறாங்க. ருத்ராஜம்னா என்ன?
ம்.
எல்லாரும் ருத்ராஜம் போட்டுக்கிறோம்.
ஆமாம், கழுத்தில் அணிகிறாங்க.
ஆமாம், ருத்ராஜம்னா என்ன அப்படின்னு சொன்னால் ஆண்டவங்க உத்தரவு பண்ணுறாங்க. ருத்திரன் அச்சப்படுவதே ருத்ராட்சம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அங்கே இருக்கிறது போலி. அந்த கோட் அந்த ருத்ராட்சத்துக்காக ருத்ரன் வந்து அச்சப்பட்டு ஓட போகிறான். ருத்ரன் அச்சப்படுவது எது? உனக்குள்ளார ஒரு ஒரிஜினல் ருத்ராட்சம் இருக்குது, அதை நீ அணியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருநீருக்கு வந்து ஒரிஜினல் திருநீர் நம்ம எடுத்தா திருநீர் தான் இருக்குது, அதை அணியணும்.
அது போலி திருநீர். நீ இதை இடங்காட்டி இதை இதை இடுற வரைக்குமாவது அந்த போலிவாவது திருநீர் திருநீர் இட்டு இடு, அப்போவாவது உனக்கு ஒரிஜினல் அடையணுங்கிற எண்ணம் வரணும். அதுக்காக எடுத்து வைக்கப்பட்ட கோயில் அந்த கோயில். நகல் கோயிலும் இருக்கணும். ஆனால் எதுக்காகனா நீ அந்த ஒரிஜினல் அடையிற வரையிலும் அந்த நகல் கோயிலை பிடிச்சிட்டு தானே வருவ, நீங்கள் ஒரிஜினலாக வரும்போது வருவ அப்படின்னு ஆண்டவங்க சொல்கிறாங்க.
உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக. ம். தேடி வந்த பதிலெலாம் கிடச்சிச்சு.
ஆமாம்,
இப்போ உங்களோட பயணம் எதை நோக்கி போயிட்டுருக்கு?
தெய்வத்தோட பாதத்தை போய் நான் பிடிச்சிக்கணும். அதுக்கு வந்து அவங்களுடைய வார்த்தைக்கு உள்ளாக நான் நடந்து போகணும். அதுக்கு வல்லமை அவங்க தான் எனக்கு கொடுக்கணும் அந்த அருளை. அதை நோக்கி என்னோடய பயணங்கள் இப்போ இந்த ஒன்றரை வருட காலமாக ரொம்ப தீவிரமாக அவங்க வாக்குக்குள்ளே பூதறத்துக்கு நான் ரொம்ப முயற்சி பண்ணி பண்ணிட்டுருக்கேன். ஆனால் அவங்க ரொம்ப எளிமையாக எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கு அதாவது வெளி உலக பழக்கத்தில் இருந்துட்டோம் அல்லவா, அதுலேருந்து தன்னை தானே மாற்றிக்கிறது கொஞ்சம் சிரமமாகுது. ஆனால் உண்மையை எடுத்திங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக இதுதான் நல்லா இருக்குது. இங்கே நம்ம ஆண்டவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க அல்லவா, அவங்களுடைய வழிமுறைகள் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. அவங்க என்ன ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா, இப்போ இந்த முத்தி அடையிறன்னு ஒரு விஷயம் இருக்குதுங்களா, அது பணக்காரங்க தான் அடைய முடியும் அப்படின்னா அப்போ ஏழை ஏழையெல்லாம் பாவம் செஞ்சாங்களா? இல்லை இல்லை.
இல்லை,
அப்போ அவங்களும் அடையணும், பணக்காரங்களும் அடையணும், எல்லாரும் அடையணும். அந்த முத்தி நிலை எதுக்காக கிடைக்குதுன்னா அந்த அன்புங்கிற ஒரு விஷயத்துக்கு அது கிரயமாகுதுன்னு சொல்லி ஆண்டவங்க உத்தரவு பண்ணுறாங்க. முத்தி பூர்ணம் மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடிக்கால மக்களிடத்தில் உள்ள ஹர்வ மூல மந்திர நிரூபிக மகான்மையராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பாலிப்பு. அளவில்லா வெகு காலம் இப்பூமியில் பழமையான புராதன பூர்வீக நிழல் போலும் பெரியாதேனை ஆண்ட என் நிழல் போலும் பெரியாதேனை ஆண்ட என் தலையில் என் குரு தாழ்வாளி வாலி. தெய்வமே எனக்குள்ள வந்து வந்து நீங்களே பதில் கொடுங்க.
நிறைய தகவல்கள்லாம் சொன்னீங்க. நீங்களும் அதே மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு அடையணும்னு உங்கள் ஆண்டவர் சாராக நானும் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி.
நமஸ்காரங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.